ஏய் வந்திருக்கானா?
ம் யோ, யாரை கேட்குறேன்?
ஏண்டா வந்தான்? எதுக்கு வந்தான்? ஏண்டா வந்தான்?
அது ஏன்டா வந்தான், எதுக்குடா வந்தான், எப்படா வந்தான், எதுன்றா வந்தான், எதால வந்தான், எப்படி வந்தான்னா நான் என்ன ஆளா அதுக்கு?
வர சொல்லு போ.
இந்த தந்தையை உன் பிள்ளையாக வாய்க்கப்பட்ட கம்ச பூபதி ஒரு வார வணக்கம்.
ஒரு வாரம்.
மகனே வாழ்குவாய் மகராஜ நாயகமே, மகனே வாழ்குவாய் மகராஜ நாயகமே, மகராஜ நாயகமே. நல்லா இரு, 4 நாளைக்கு நல்லா இரு.
ஓ சரி.
இப்படி பாக்குறீங்க, நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, படுத்து தூங்கிட்டு வந்தேன் இப்படி தான் பார்ப்பேன். இப்போ தூங்கிட்டு வந்தேன் நான், அதுக்கு இப்படி பார்க்குறேன்.
ஆமா, அதுதான் இப்படி பாக்குறியா என்னன்னு கேட்டேன்.
ம் ம் ம்
இப்ப சொன்னிய பெத்த தகப்பன மேல பேசக்கூடாதுன்னு.
ம் அடி மேலே அடி அடிச்சு அம்மி நவரும்.
இந்த மாதிரி உள்ளவனை என்ன செஞ்சா தகும்?
இவனெல்லாம் குத்தி கிழிக்கணுங்க.
காலில் இங்க ஊந்து கும்பிட்றான், அங்க பார்த்தா நெல்ல டாயிரா, அங்க பார்த்தா நெல்லாறான்ட்டு போன்றான்.
ம் என்ன நல்லா இது? ம்
இவனெல்லாம் விட்டு வச்சா நெல்ல ஊரே பாழா போயிடும்.
எல்லாத்துக்கும் போயிங்க.
இந்த மாதிரி ஆசையா மட்டும் கூடாது, முடிச்சுடணுங்க அவனுல.
முருகட்டா
ம்
அதுக்கு தான் இருப்போம்.
வள்ளி குத்துற மாதிரி குத்தணும்னா.
அது தலைவரா,
அவங்களுக்கு கூடி நிற்கிறியா?
மாதா வைரரிய மகனே வாழான் ஒரு காலம்.
வாழா ஒரு காலம்.
தாய் தந்தை வணங்கு, நானும் மாதாராமாகவே அவர் சொல்லிக்காங்க.
ஆமா.
தாய் தந்தைக்கு ஆகாத பிள்ளை ஆயிரம் சம்பத்தம் அடியோடு கொள்ளை அவங்கிட்ட போக மாட்டான்.
ம்.
என்னை பெற்றெடுத்த தாயை உன் பிள்ளையாக வாய்க்கப்பட்ட கம்சா பூபதி நமஸ்காரமா.
ஆமாம். ஆ ஆ எழுந்துருப்பா, எழுந்துரு எழுந்துரு.
நீ பிறக்கும் போது 2 ஆபரேஷன் பார்த்தேன்.
ஐயா வாழுவாயப்பா, இந்த வையகந்தனிலே ஐயம் இல்லாமலே வாழுவாய்.
ஐயா வாழுவாய் என்னாலும் தாழுண்டு நேராமல், வாழுவாய் என்னாலும் தாழுண்டு நேராமல். உன் வாழ்த்து வருந்தபடியால் என்னிடக்கு சுபச்சாமாரி எழுந்திருப்பா.
அப்பா,
அவர் என்ன சொல்ற?
ஓ,
அவர் என்ன சொல்ற?
இந்த அரசாங்கத்தை
யார கேக்குறா?
ஒண்ணுதான் கேட்கிறேன்.
நீ பேசாதா.
வரும்பொருள் மந்திரி தானே நீ?
ஆமா,
அதான் அவர் என்ன சொல்றேன்னு கேட்கிறேன்.
நமக்கு இப்ப வாழ்வு கிடையாது.
உங்க கட்சி கிடையாது.
நாங்க உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கு தான் வசம் இல்லைங்க.
ஊரடங்கு சட்டமா?
உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கு தான் நடக்கிறது.
ஆமா, அதுதானே ஒன்று ஐடியா கேட்குறேன்.
இந்த குடும்பத்தில் நான் வந்து 4 உக்காலட்டி பையன், சும்மா பொறும்போக்கு பையன், உங்ககிட்ட என்ன சொல்ல முடியும்?
சரி,
நீங்க
ஓரம்போ செவிலியர் கட்சி நமக்கு போதும்.
ஓரம் போ, போட போட ஓரம் போடு,
6 ஊரை கடைக்காரங்க வாழ்ந்து வரல.
புதாக்கிருத்தி
போட ஓரம்.
32 விருது கொடுக்க சப்ப சப்பட்ட.
ஏய், அப்படி பேசாத.
சரி விடு.
உங்க கட்சி கிடையாது, அவர் கட்சி.
பிள்ளைதான் வயதில் மூத்தார் பிதாவின் சொல்லி புத்தி கேளாம்.
அது எல்லாருக்கும் தெரியும்.
உனக்கு தெரிஞ்ச முன்ன கேளப்பையா, பிள்ளைக்கு வயசாகி போச்சு சொன்னா அவனை பார்த்து முன்ன முகத்தை நடக்கணும்.
ஆ,
ஆமா,
எத்தனை முறை வந்து உங்ககிட்ட கேட்டேன், நாட்டை முடிவு என்று சாம பேத தார தண்டம்.
என்னடா கேட்குற?
நாட்டை முடி கொடுக்க போறியா இல்ல ஒத்தனாங்க போட போறியா?
பார்வதி,
கொடுத்துருப்பாங்க.
அந்த அடி வாங்குற
அட கொடுப்பது முடிக்கு நீ ஏது? அட கொடுப்பது முடிக்கு நீ ஏது? கொடுத்திடமும் தகாது, கொடுத்திடமும் தகாது.
ஏய், என்ன சொல்றான்? ஆனா முடியாது, என்ன முடியாது கேக்குவாய். ஏய், முடியாது, என்ன முடியாது கேக்குவாய்.
புரியுங்களா?
ஏய், வரேங்க.
போ போ. புரியுங்களா? வேலை முடிஞ்சு போச்சு உனக்கு.
முடியாதா?
இதெல்லாம் தேவையாடா? இது
அடிக்காத விட்டாங்க.
மயில மயில எற போடாது.
எற போடாது. அதுக்கு என்ன சொன்னாரு?
உட்டிச்சு அமுக்கு, உட்டிச்சு அமுக்கிச்சு.
மல்லாரு விட்ட பிறகு ஓடுறான் பாரு. அதால சிரிச்சான்.
எப்பரா
இந்த
சிரிப்பு எப்படி?
ஏங்க
இந்த வயசானவன் சிரிக்கத்தை பார்த்துட்டு சாதாரணமா இற போடக்கூடாது.
ஐயோ தெரியுங்க, எனக்கு தெரியாது இருக்குது.
நமக்குன்னு பண்ண வெட்டி வச்சிருப்பான் ரெடியா, எப்ப தள்ளலாம் ஏமாறுவான்னு எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆமா ஆமா.
என்ன
ஆ என்னது விளையாட்டு கதையா இது?
அதுதான் பெரியவங்க சொன்னாயா?
ஆ ஓ
ஒரு வில்லாகப்பட்டது அதிகமாக வளைவதும், ஒரு வேங்கை பின்னோக்கி செல்வதும், ஒரு யானை அது ஏறாத
ஆஹா ஆ ஆ ஆ
கம்முரு. கங்கம்மா உன்னைய பார்த்து சிரிக்குது.
உரங்கையில பூமி ஆட்ட மாதிரி முடி வைக்கலாம்.
கங்கம்மா உன்னைய பார்த்து கல் எடுத்து அடிச்சுட்டு
முடிய
நீங்க தானே எடுத்து கொடுத்தீங்க வயசு பாடுறாங்க.
கங்கம்மா தான். அங்கே பாரு, பின்னாடி பாரு, கல் எடுத்து அடிச்சுட்டு கங்கம்மா.
போறாங்க அந்த பாபரை கிடங்க இந்த முடிய பெற்றுக் கொண்டோம்.
ஆஹா ஓ ஆ நீங்களே.
இன்று முதல் நாட்டுக்கு தலைவன் யார்?
நீங்க மகாராஜா, நான் முதல் மிஸ்டர்.
முதலமைச்சர் இருக்குடா, முதலமைச்சர், முதலமைச்சர்.
வா மந்திரி,
நீ முதலமைச்சர், நான் யாரு?
மந்திரி மகாராஜா,
என்ன ராஜா?
பெரிய ராஜா, கம்சராஜா.
கொன்னுட்டான் அவன், திட்டுவான் அந்த பாவத்தை.
வாரா உஷார்.
இன்று முதல் நாட்டுக்கு இறைவன் கம்சராஜா.
ஆ நீங்க தான்
தாய், இந்த நாட்டில எந்த குறையும் வரக்கூடாது.
கம்சராஜா. ஆ ஆமா.
அது மட்டுமல்ல,
ஐயோ
எனக்கு தேவையான மதுபானம்
அந்த பாவம் திட்டுமாமா.
ஆஹா
கூட்டம் கூட்டமாக வந்து சேர வேண்டும்.
நானே செஞ்சாலும் டெலிவரி என்
அப்படியே ரெடியாக ஆகிவிட்டது.
என்ன மதுபானா?
பொண்டாட்டிக்கு தாங்க சொன்னார் மாமா.
பழரசம்.
என் மூத்தத்தை போட என்னை ஏற்றுன்னு போடான்னு
பழரசத்தை குடுத்துட்டு போய் செடியில முட்டிக்கிட்டா
ஐயோ அது ஒரு அப்படியே சொர்க்க மாதிரி தூங்கலாம். வேற என்ன?
அந்த பழரசத்தை நீ சாப்பிடு, பழகி போன ரசத்தை ஏன்ட்ட கொண்டா.
சரி விடு, நான் சாப்பிடு. ஆ ரைட்டு, கல்லு.
அது மட்டுமல்ல, என் நாட்டிலே எந்த பெண்கள் மன்மதன் அருகிலே உறந்து வராளே ரதி,
ஆ ஆ
அத மாதிரி யார் இருக்காளோ அவ எனக்கு பொண்டாட்ட வரணும்.
நம்ம பாப்பா இருந்ததுன்னா நம்ம பாப்பா.
தங்காய்ச்சி தான் வருது. பாப்பா வருது,
என்ன கச முடியும்?
சரியான பொம்பளை போய் கம்யூனிட்டி ஆட்டுக்குதுறாவா.
பாப்பா தான் வருது.
ஆமா
இப்பதான்டா பொம்னாட்டி எதுவும் சொல்லாதண்ணா.
ஆமா,
இல்லை, பாப்பா தான் வருது.
அதுக்குள்ள எவ்வளவு அழகான பொம்னாட்டியா இருந்தா நம்ம கிட்ட வரணுன்றான்.
நம்ம நம்ம பாப்பா ஒண்ணு அழகா இருந்ததா சக்கதேர்னு.
செக்க செய்வேர்னு. ஹாய் ஆ இவருக்கு பொருத்தம்.
அது என்ன பண்ண நல்லா இருக்கா? பொருத்தமா இருக்காது.
செக்க சேவேர்னு வேலையில சிட்டு
பாப்பா சிட்டு சிட்டு பரவாயில்ல, சிட்டு.
சிட்டு சிட்டு சிட்டு. ஆ டேய், சாதாரணப்பட்ட கிடையாதா?
ஆ
மெனையில குனிஞ்சான்னா முனையில தான் போய் நிற்பான்.
எந்த மாநிலம்?
அறுப்பு இருக்கிறதுல சிட்டு சிட்டு.
இருக்கிற இடத்துல வேலையில சிட்டாச்ச.
ஆமா, அது ஜாமான் இல்ல, இவன் முகம் தெரியும்.
என்ன சாமான்ல?
என்ன அதிசயமான முகம் தெரியும்?
டேய் ஏங்க இப்ப அது ஜாமான்ல உன் முகம் தெரியுன்றன.
என்னதான் மொட்டை மொட்டையா சொல்றவன்?
அட என்னடா ஒரு சிலூர் சாமான் விளக்க பாத்திர கழுவு
தேய்க்கிற தேய்ப்பு
பல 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 பலன்னு மின்னும்.
கைதான் தேஞ்சிருந்தா அந்த மாதிரி தேய்ச்சான்.
ஆமா, அது ஜாமான்ல அதுக்குதான் உன் முகம் தெரியும்.
சிலுவர் சாமான சொல்றான்.
அதுக்குதான் பல பல பலன்னு இருக்கும்.
ஆ வேலையில சிட்டு சிட்டு குடிச்சால்னா அங்கதான்.
சிட்டு செக்க செவேன்னு இருப்பா.
நாம பழ மாதிரி
ஆமா, பிடிச்சாலாம் விட மாட்டா, சப்பிட்டு தான் விடுவான்றியா?
என்ன அது களை கட்டனா? இந்த களை கொத்தனா அந்த மாநில தான்.
ஆ ஆமா, ஒருத்திய மேனையார் விட மாட்டா.
அதான் தெரியுமே.
மடிச்சிருவாள் போய்.
ஏன் எல்லாரும் மறைச்சிடுவாளா குறுக்கா?
ஏய், அவளு முன்ன போடுவாடா.
ஏன் கொட்டுறீங்க
ஆ, சிட்டு வேலைக்காரி சுத்தக்காரி.
அப்புறம் சொல்லக்கூடிய
சுத்தக்காரி.
ஆ, என்ன ஒண்ணு?
இன்னும் வசனம் என்ன ஒண்ணு என்ன ஒரு குறை?
காசு
ஆஹா,
ஏய், எப்படியாப்பட்ட பெண்களா இருந்தாலும் ஆண்கள் சேர்த்தான்.
பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
ஆமா,
குறை என்பது ஒவ்வொருக்கும் ஒரு குறை இருக்கும்.
ஆ
ஓ தங்கச்சி சிட்டா இருந்தாலும் அவகிட்ட ஒரு குறை இருக்கும்.
ம் ஆமாங்க, எல்லாத்துங்க
ஏய் ஏன் அது என்ன குறைன்னு கேள அவன.
பாருங்க. என்ன குறைப்பா சொல்லுப்பா. ஏமா
ஒன்றும் அவ்வளோ பெரிய குறைலாம் இல்லைடா.
நான் காசு பணம் குறையா?
Very simple.
நகை கமல இல்லை அரைமுடி கிருமுடி அப்புறம் சிம்பிள்.
அடா அதெல்லாம் இல்லைடா, சும்மா சிம்பிள்ரா.
என்னதாங்க
என்ன ஒரு 3 புள்ளைய கழிச்சிட்டு இருக்கா, அதான்.
3 புள்ள கழிச்சிட்டு வேலை.
ஏன் சாமி ஒத்துக்க மாட்டாரு?
ஓ, அப்ப புள்ள காட்சி தான் எனக்கு தேவை.
ஏங்க ஏன் தெரியுமா கலக்கி விட்டுருக்கேன்?
ஏன்
நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா புள்ள இல்லைன்ட்டா வீட்டுக்கு மரம் நல்லா அடிச்சுட்டு வந்துருவான். ஒரு ஒரு வருஷம் சொல்லிடுவான்.
தோத்துருவான். புள்ள நான் குடிச்சா தாரி அத்துட்டானுவா அப்படி சொல்லுவானுவா.
ஆ டாய் அப்படியே எடுத்துதா இங்கே வாடா.
வாடா கூப்பிடு,
எங்கள் ஊர் நாட்டாமக்கார கூப்பிடு. ஏற்கனவே 3 புள்ள என் ஊரில் கழிச்சுக்கிறேன் என் பாப்பா.
பஞ்சாயத்து ஒண்ணு வச்சிருவா.
புள்ள இல்லைன்னு எவன் சொன்னான்?
ஆ மாப்பிள்ளை கீழே நிக்க மாட்டோம் தங்கச்சிக்கு.
நீ ஏன்டா அடிச்சு கொடுத்துற? ஆ பின்ன லைனில் வந்துட்டு நான் வேணான்ட்டேன்.
ஆ அந்த பொண்ணு மானா எனக்கு.
ஓ ம் அடி ராத்திரி
காலத்தில் இன்று முதல் கம்சா பூபதி என்ற பேர் அன்னைக்கு ராஜன்
ஆஹா ஆ அங்கராஜனுக்கு
கெட்டியார் பையனுக்கு பூ
நாடெல்லாம் பேருடைய முழங்கட்டும்.
ஆ முழங்குதுங்க.
இன்னும் உனக்கு பதவி உயர்வு, உனக்கு பதவி உயர்வு.
ஆஹா சம்பளம்
இன்னும் முதல் இந்நாட்டு முதலமைச்சர் நீதான்.
சம்பளம் சம்பளம்
சம்மணம் கணக்கில்ல போற.
அது கிளம்பு உங்களெல்லாம்.
சம்பளம்
ஏ எவ்வளவு வாரிக்க காசு பார்க்காதா, கொட்டிதான் சாய்விதா சேர்த்து விடுறான்.
ஆ
போ அள்ளிக்க.
இப்போ அடிப்போம் உங்களை எல்லாருக்கும். எல்லாரும் அடிப்பா.
இன்று முதல் உனக்கு சேனாதிபதி வட்டம்.
ஏதரா ஏதரா
ஓ
ஏய்
ஏய் ஏய் யார்?
நான் யாருன்னு நினைச்சியா?
என்ன போட்டு நான் கும்மா யார் தெரியுமா?
ஏய் என்னடா?
ஏலக்கால் ஏலக்கால் கம்யூனிட்டி
பாக்குற டிங்கிஷியே அரங்கண்ணா
ஏய்
ஏலக்கால் கம்யூனிட்டி
கூத்தாடி கம்யூனிட்டி
ஏய்
யாருக்கிட்ட? அப்புறம் என்னடி பாக்குறியா?
ஏய் என்னடா
போட்டு நான் குத்த ஊடு பூந்து குத்துவேன்.
மத்தியில பூண்டு அடிப்பாங்க.
என்ன
எப்படி பாக்குற? எவ்வளவு கத்த புரியாதா? ஏய் ஆறா வச்சிருக்கிறேன்.
ஏய்
என்ன பலாத்து உக்காந்து.
வா. ஐயா
ஏய் கண்ணாடி உக்காந்துக்கிறேன்.
ஏய்
என்ன பண்ற?
என்னடா என்னடா பாருங்க, அடிச்சாங்க தேவடியா மோள.
ஆறே தள்ளி என்ன
என்ன ஆட்டுறீங்களா? யார் என்ன ஆட்டுறீங்களா? இல்ல புடிக்கிறீங்களா?
என்ன கட்ட காட்டு
கட்டு கட்டை கட்டு கட்டுற கட்டு.
தேக்கு தேக்கு மரமா?
என்ன முருங்கை கட்டை எடுத்து வந்துக்கிறான்டா.
அவங்க வச்சிருந்தாங்க.
ஓட்டா பத்தியா? யா
உட்கார்ற பக்கத்துல
சிரிக்காதே.
உட்கார உட்கார பக்கத்துல
அம்மா கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
உட்கார உட்கார இருடாவா?
கண்டல் உறங்கிய போதும்
என்ன இசையா பாரு. சிரிக்கிறா சிரிக்கிறா
நான் சிரியிருந்தான்.
சிரிக்கிறா இசையா பாரு.
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
ஆஹா ஆஹா கம்னு ஜாயா.
சிவரம் பட்டை கொடுத்தாரு.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம்,
சபாஷ் சபாஷ் சபாஷ். Very good very good very good.
எல்லாருக்கும் பொண்ணு கடை கொண்டு போட்டு விட போறாரு.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம், இது உறவை நாடி கெஞ்சும். கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
மாமாப்பா
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே
ஆஹா அருமை அருமை.
அதோட அவங்க அம்மா
பாலகுமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே ஆசை மாமன் பேசிடாமல் நேசம் மாறுமா.
விட மாட்டாங்க. ஐயப்பன் சொல்றான்.
வேதாய் ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும். கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல்.
நான் பேசுற வாராண்டா பழராசம் குடிக்காரா குடிக்காரா காட்ட பாருங்க மேல சாஞ்சிட்டாயா.
சும்மாரா பையன்.
என்னடா என்னமோ சொல்ற மாதிரி இவன்லாம் முன்ன சேகட்டை பத்துட்டான்.
ஐயோ ஐயோ,
யாச்சி இப்படித்தான் இருக்குமா?
தண்ணி இப்படி சாப்பிட்டானா?
டேய் பொண்ணு இப்படித்தான்.
இங்க பாருங்க, ஏங்க கொண்டாடி ஞாபகம் வந்து போச்சா?
மேல வச்சா
எட்ட போடி
போட.
ராஜாமணியா
நான் யாரு தெரியுமா?
டேய் வந்துடா. டேய்
ஒரே வாதம் வச்சிருந்த
பையன் பாக்குறான்.
தண்ணி செம்முண்டா. டேய் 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 டேய்
ஓ,
வடத்தோகல்ல இவனை உட்கார வச்சிருந்தானு சாவுக்கு மாதிரி காலை தூக்கி சொல்லிட போறாமா?
அவன் சொல்லில மத்தவாட சொல்லிடுறாங்க. வா அங்க பாருங்க.
காலத்துக்கு நான் அங்கே சொல்றியாடா?
ஆமா,
அந்த அளவுக்கு முரளாகிறான் ஓசல்லாமா போதா?
வேலி முட்டி சாப்பிட்டானா? வேலி முட்டி. அங்க பாருங்க,
ஊட்டி இருப்பதான் கிடப்பானா? பா தம்பி தம்பி சொல்லி தரான்.
பெரிய பையன் பாக்குறாங்க. கம்மி
டேய் வந்துடா. டேய் ராஜமுனியா, அட கோரங்காட்டு முண்டாட்டா ஓட்ட பாவனா.
பூத கடையில் வச்சு பாக்குறான் போதான் ஆச்சா பாரு.
நீ என்ன முண்டை கண்ணு பிரிச்சு கொடுப்பாங்க. டேய் என்னடா
என்னடா தள்ள அடிக்கிறா புண்டா?
சத்தியமா வேணாமா? அவன் போய் ஆடி இருக்கட்டும், நீங்க வா.
வாயா. என்னங்க ரொம்ப ஆடுறாங்க. வா
அவன் அசிங்கமா பேசுறான் அவன்.
தம்பியா. ஏய் ராஜாமணி, ஏய்
இந்த மேல் கவர் பொட்டுல பொம்மை ஆட்ட முடியாது.
ஆ யாருங்க நீங்க?
ஒன்னு ஆட்ட முடியாதான்.
போட்டா
தம்பி ராஜாமணி.
உண்மை காட்ட சங்க இந்த மாதிரி அவனை கூட்டுறான் உட்கார வச்சுக்கின்னு
ஆறா தம்பி தம்பி
ஏ ராஜாமணி,
அவன் என்னையே பூன்றான்.
அப்ப பேர விட்டு கூப்பிடுற.
தப்பு தாண்டா. இப்ப தம்பியா உனக்கு
தொடாத கம்யூனிட்டி.
அவன் போனா போறான், அங்க வா.
எங்க மரியாதை செய்யுங்க.
அவன் தெரிட்டான். அவன் முட்டை அவன் போய் முட்டு விட்டு மாட்டேன்.
ஐயோ ஐயோ,
என்ன இருடா, அங்க போகாதா. ஒண்ணு முடிச்சு அவன் தள்ளுவான். அங்க வா.
ஏய்.
ஆஹா, குடிகாரன் கூட இது மாதிரி நான் பாக்குறேன் பையா. அப்படியே உட்கார் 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 உட்கார்.
காலாவழி அடி என்ன பாக்குறேன்
பையா இங்க வா,
ஏய் என்னத்தை அடுத்து வாயில இருக்கிறன்ற
சாப்பிட்டு போயிண்டா.
ஐயோ
டேய் கம்மியாட்டி பேமா நாயா, எங்க பாரா என்ன ஒண்ணு கூட்டுற பதை கூட்ட ஏதாச்சும் ஏந்தப்பா இது ஓந்தப்பா?
எங்க எங்க போற மகாராஜா?
டேய் என்னடா
மகாராஜா எங்க போற மகாராஜா?
மாரி முகாரத்துல, மாதிரி முகாரத்துல வந்து
அங்க செங்கிட்டு ஓம்பகத்தை பாரு. ஐயோ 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 ஐயோ, பெரிய கோராம கதை இருக்குது.
ஐயோ ஐயோ
வா.
கைட்டு வர மூஞ்சியா?
எப்படியாலும் பொண்ணு பையன்
அவன் மூஞ்சிலும் வேற மூஞ்சிலும் தெரியாத
என் மகன்
இங்க மூஞ்சில போறான் அவன். டேய் ஊஞ்சடா, டேய் அட மூஞ்சி தொட்டுவான் நாயா
எப்படியாலும் பிறந்தவன் மகள் தெரியாதவன், மகள் தெரியாத மத்தவங்க மூஞ்சில போடா தேவடியாலும் பிறந்தவன்
சொல்ல கரிமாங்க பூத்தவங்கட்டா.
பெரிய ஆளுங்க அவன்.
முருகானந்தா வாழ்க.
டேய் ராத்திரி சாப்பிட்டு உனக்கு தெரியுதா?
என்ன மாதிரியே இருந்தாலும் முருகானந்தம் தெரியுமா உனக்கு?
இப்பதான் தெரிஞ்சு போச்சு எனக்கு.
இப்ப அவர் தேவையில்ல, நீ பண்ற கோராம கதை.
இப்ப என்ன முருகானந்தம் பார்க்கணும் இங்க. டேய் முருகானந்தம் நம்ம பாத்தியா?
தங்கச்சியை நாய் கட்டி
உக்கார் போ, உக்காருமா போட்டா ஒன்னு சந்தோஷப்படுறேன்டா உன்ன.
டேய் டேய் ராஜாமணியா,
பாப்பா மகாராஜா
அரசாங்க குடும்பத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
போ தெரிஞ்சு போச்சு.
என் தங்கையாக வாய்க்கோடு தேவகி மோகினி போய் ரெண்டு பேரும் கூட்டுமா.
ஆ ஹாய் போ, நீ வாங்க வாங்க தாய். தேவைக்கு ஓக்குனி.
என் அண்ணன் இருக்காங்களா?
என்ன கையில் பிடிச்சின்னு வர இதை?
புடவை.
ஆ ரைட். ஏய் ஓக்குனி
ரோகிணி, தேவகி ரோகிணி, ரோ ரோ தேவகி.
ரோ நீ தே
நானா
அண்ணன் நீ நிக்கிற வாட்டமே சரியில்லையே.
யாரு?
கூப்பிட்டுருக்காங்க போ.
என் அண்ணன்
நான் எப்படி தாய் போடி அட்டா.
தூங்கி ஏந்து வந்தனா உடம்பெல்லாம் முறுக்குது.
ஆ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டீங்க.
போட்டாரு.
ஆ அப்போ ஏம்மா ஐயோ நீ இளம் காத்த குடியாட்டுருக்கு என்ன வேணும்? ஒன்றும் முடியல. ஓஹோ இதுக்கு இன்ஜெக்ஷன் போடணும் சொல்லிருக்காரு.
வரட்டுமாடா?
நட்டு மாடு இல்லைனா சென மாடு போ. ஏப்பாடி அப்படி வாடிடா.
போடி.
போடி அப்படி.
போடுற கைய.
உங்கள் வார்த்தை தேவகி கோடான கோடி வணக்கம்.
தங்கா தேவகி, ஒரு நாளும் இல்ல திருநாளாக வணங்க முடியாம வாழ்க்கையில குணத்தோடு வாழ்க்கை ஆசீர்வாதம்.
அண்ணா ஆனந்த சந்தோஷம்.
எங்க அக்கா தங்கச்சி
பாப்பா இருக்காங்க.
ஏண்டி
ஐயா தஞ்ச தஞ்ச உதய பாதாள
பூரா பார்க்காத.
இந்த தந்தையார பையம் இல்லாமல் படித்து வாழ்த்து சின்ன தங்கியா இருக்க ரோகிணி ஒரு கோடி வந்துடும் அண்ணா.
சித்திர கண்மணி வாரி இந்த பையன் கண்ணியில் கையமில்லாமல் மூடிய நாவிய.